Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அவள். இந்த பெண்களுக்கு மட்டும் ஏன் தான் ஆசை குறையவே மாட்டேங்குதுன்னு தெரியல. இந்த சாரதாக்கும் அப்படி தான் ஆசை கண்ணை மறைச்சிருச்சு. உதவி பண்ண போய் கடைசியில் இப்படி ஆகிடுச்சே, என்னதான் கதை கேட்போமா? வா கல்யாணி, சௌக்கியமாக்கா? சௌக்கியம்தான். கல்யாணிக்கு பேச ஆசை, ஆனால் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. என்ன கல்யாணி? உங்களை தான்க்கா பார்க்க வந்தேங்க்கா. அவள் சிரித்து கொண்டே என்னையா என்று கேட்டாள். அப்புறம் சொல்லு என்றாள். அவங்க படுற பாட பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு அக்கா, அதனால ஊரோட போகலான்னு பார்க்கறேன். சாரதா தலையசைத்தாள். ஆஸ்பத்திரியில் என்ன சொல்றாங்க? பயப்பட வேண்டாம், ஒண்ணுமில்லை என்று சொல்றாங்க. ஆனா இவங்களுக்கு வலி கொஞ்சம் கூட நிக்கல அக்கா. சாரதா கண்களை இடுக்கிக் கொண்டு அவளை பார்த்தாள். எங்க ஊர்ல ஒரு வைத்தியர் இருக்கார், கைராசிக்காரர். அவங்க கைப்பட்டா எந்த நோயும் பறந்து போயிடும். அவங்க பார்த்தா இவங்களுக்கும் சரியா போயிடும்னு படுதுக்கா. அப்படியா? எனக்கு கூட சின்ன வயசுல ஒரு வாட்டி வயிற்று வலி வந்துச்சான். அவங்க கிட்ட போனாங்களாம். ரெண்டு வாட்டி மருந்து கொடுத்தாராம், சரியாயிடுச்சாம். நாட்டு வைத்தியத்துக்கு அடங்காத சீக்கு உண்டா? எங்க அம்மாவுக்கு ஒரு கட்ட தலைவலி, எங்கேயோ பார்த்தாங்க, ஒன்னுத்துலயே நிக்கல. கடைசியா ஒரு நாட்டு வைத்தியர்கிட்ட போனாங்க. ஒரு மாசத்துல ஒரு ஒரு கட்ட தலைவலி பறந்து போயிடுச்சு. அதுக்கு தான்க்கா உங்ககிட்ட வந்தேன். அவங்க வேலைக்கு போய் ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுது. கையில இருந்ததெல்லாம் ஆஸ்பத்திரிக்கும் மருந்துக்கும் பஸ்ஸுக்குமே ஆயிடுச்சு. இப்ப கையில் ஒரு காசு கூட இல்லை. ஆகாதா என்ன? ஒரு காசு வருமானம் இல்லாம நோயாளியை வீட்டில் வச்சுக்கிட்டு நோவு பார்த்துக்கிட்டு குடும்பத்தை ஓட்டுறது சாதாரண காரியமா? அடே அப்பா, ஒரு தடவை எங்க வீட்டில் ரெண்டு வாரமா படுத்துட்டாங்க. நான் தவியா தவிச்சு போயிட்டேன். ஒன்னொன்னா எல்லாம் போயிடுச்சு. தோடு, மூக்குத்தி, ரெண்டு பட்டம், ஒரு செயின் எல்லாத்தையும் வித்துட்டேன். அதெல்லாம் போயிடுச்சேன்னு வருத்தம் இல்லை. இவங்க நல்லா ஆனா போதுங்க அக்கா. அவங்களுக்கு மிஞ்சி நமக்கு என்ன இருக்கு சொல்லு? உன்ன மாதிரி தான் நானும் ஒரு தடவை எல்லாத்தையும் வித்து சீக்கு பார்த்தேன். இப்ப ஒரு அண்டா தான் இருக்கு. அப்பா வரிசை வச்சது நீங்களே பார்த்துருப்பீங்களே, அதான்க்கா அந்த பெரிய அண்டா. அதை வச்சுக்கிட்டு நாற்பது ரூபா கொடுங்க அக்கா. சாரதா தலையசைத்தாள். என்கிட்ட ஏது பணம்? கல்யாணி அவளை குத்திக்கிட்டு பார்த்தாள். யார்கிட்டையாவது கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுங்க அக்கா. உங்களை விட்டா இங்க எனக்கு யார் இருக்கா? போன மாசம் கையில பணம் இருந்துச்சு. எங்க பாட்டி சீர் கொண்டாந்த அண்டா. இப்ப நூறு ரூபாய் தாராளமா போகும். பொழைச்சு வந்தா மூட்டிக்கிறேன், இல்லாட்டா சீச்சி கண்டபடி பேசாத, உனக்கு ஒரு குறையும் வராது, நல்லபடியா திரும்பி வருவ. கல்யாணி மௌனமாக இருந்தாள். டிரைவர் முனுசாமி வீட்டுல பணம் தராங்க, ஆனா வட்டி கொஞ்சம் கூட, பத்து பைசா. அதுவும் எடுத்துக்கிட்டு தான் கொடுப்பாங்க. அதுக்கென்ன, வழக்கப்படி தானே. அதுக்கில்ல, என்கிட்ட பணம் இருந்தா மகராசியா போய் வான்னு கொடுப்பேன்.
நான் கொடுத்து வச்சிருக்கிற வேணாங்களா அக்கா? சாரதா விசித்திரமாக பார்த்தாள். எப்ப ஊருக்கு போற? இப்ப பணம் கிடைச்சா ராவு வண்டிக்கு போகலாம். அதுல போனா பொல பொலன்னு பொழுது விடியறதுக்குள்ள வீட்டுக்கு போயிடலாம். அதுவும் நல்லதுதான். நான் பார்க்கறேன், நீ ரெடியா இரு. அநேகமா அந்த வண்டிக்கே போயிடலாம். அப்ப நான் போய் அண்டாவை எடுத்தாரேன், இங்க கொண்டாந்துடுறியா? சரி சரி, அப்புறமா நான் எடுத்துக்கிட்டு போகணும். அப்ப நானே அங்க எடுத்தாடுறேன் அக்கா. உங்களுக்கு எதுக்கு சிரமம்? இதுல என்ன சிரமம்? நீ கொண்டாந்து இங்க வீட்டில் வச்சுடு, அப்புறமா நான் அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சிடுறேன். உங்களுக்கு கஷ்டம்தான். சாரதா புன்னகை பூத்தாள். போயிட்டு சுருக்கா வா. தோ அக்கா. கல்யாணி அண்டாவுடன் வந்தாள். மெல்ல மெல்ல அவள் அண்டாவை கீழே இறக்கி வைத்தாள். ரொம்ப கணக்குதா கல்யாணி? அவள் முறுவல் செய்தாள். அந்த காலத்து அண்டா இல்லையா அக்கா? அந்த காலத்து சாமானெல்லாம் அப்படித்தான். எங்க வீட்ல ஒரு சொம்பு இருந்துச்சு. எம்மாங்காலத்து சொம்பு, கல்லு குண்டு கணக்கா. போன காரியம் என்னாச்சு? நான் போனா கூட வெறும் கையோட வருவேனா? அதுக்கு தானே அக்கா உங்ககிட்ட வந்துச்சு. நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு இவளை உற்று நோக்கினாள் சாரதா. இந்தா ஒரு பத்து, இன்னொரு பத்து, மூணு அஞ்சு, ஒரு ஒன்று, வட்டிக்கு நாலு ரூபாய் எடுத்துக்கிட்டா. சரியா இருக்கா? எண்ணி பார்த்துக்கோ கல்யாணி. நீங்க தரச்ச சரியா இல்லாம இருக்குமாக்கா? அப்படியா? அவள் பெரிதாக வீடு நிறையும்படியாக சிரித்தாள். அப்புறம் சொன்னாள், என்னைக்கு வட்டிக்கு முதலையும் கொண்டாந்து கொடுக்கிறியோ அன்னைக்கு அண்டாவை மூட்டாந்து தரேன். பொழைச்சு மறுபடியும் வந்தா பார்க்கலாம். தத்து பித்துன்னு இப்படியெல்லாம் பேசாத, உனக்கு ஒரு குறையும் வராது. மகராசியா திரும்பி வருவ. கதவுக்கு மேலே இருந்து ஒரு பல்லி கத்தியது. பல்லி சொல்லுது, அது சொல்லி பலிக்காம போனதே இல்ல. ராஜாத்தியா திரும்பி வருவ. உன் புருஷன் நோவு நொடியெல்லாம் பறந்துடும். வந்ததும் அண்டாவை மூட்டிடு, அவகிட்ட விட்டுடாத. மலையாட்டம் அதைத்தான் அக்கா நம்பி இருக்கேன். நீ சுமங்கலியா இருப்ப. சாரதா அவள் நெற்றியில் குங்குமமிட்டாள். கல்யாணி எழுந்து நின்றாள். வரேன்கா, உன் உடம்பையும் பத்திரமா பாத்துக்க. அவள் திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். அவர் பார்வையிலிருந்து மறைந்ததும் சாரதா அண்டாவை எடுத்துக்கொண்டு போய் உள்ளே வைத்தாள். புளியும் செங்கல் பொடியும் போட்டு கை சிவக்க சிவக்க கரகரவென்று தேய்த்தாள். கசியும் பழைய ட்ரம் இருந்த இடத்தில் அண்டாவை தூக்கி வைத்தாள். கிணற்றிலிருந்து குடம் குடமாய் தண்ணீர் மொண்டு அந்த அண்டாவை நிரப்பி கொண்டிருந்த போது அவள் கணவன் ராமானுஜம் வந்தான். அப்படி என்ன பாக்குறீங்க? அண்டா? நம்ம அண்டாதான். நம்ம அண்டாவா? உங்க ஆபீஸ்ல பியூனா இருந்தானே குத்தாலோ அண்ணாமலை, அதாங்க வயிற்றுக்காரன். அவன் பொண்டாட்டி வந்து ஊருக்கு போகணும், இதை வச்சுக்கிட்டு ஐம்பது ரூபா கொடுங்க அக்கான்னு கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சினான். ரொம்ப பாவமா இருந்துச்சு. மனசு கேட்கல, அப்படியே உருகி போச்சு. உனக்கு பதம் பணம் ஏது? சாரதா அவன் பக்கம் திரும்பினாள். கண்களும் இதழும் துடித்தன. பணத்துக்கு ஒரு வழி பண்ணினேன். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய அண்டா?
இப்ப வாங்கறதா இருந்தா இருநூறு ரூபாய்க்கு கூட கிடைக்காது. என்ன கணம், கல்லு கணக்கா? நமக்கு நாற்பது ரூபாய்க்கே வந்துடுச்சு. ஏன் போனவ திரும்ப மாட்டாளா? தலையசைத்து கொண்டு புன்னகை பூத்தாள். நீங்க ஒன்று, இப்ப போகுதோ செத்த பொறுத்து போகுதோன்னு இருக்கிறவனை அழைச்சிக்கிட்டு போறவ திரும்பி வரப்போறாளாம். ராமானுஜம் அவளை குத்திட்டு பார்த்தான். தோட்ட வச்சிட்டியா? அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு வண்டியிலேயே போனாலும் போயிருக்கும் என்றாள். உனக்கு ரொம்ப ஆசைதான், நீங்க ஒன்றும் பழிக்க வேணாம். அவள் சினுங்கினாள். அடுத்த மாதமும் அதற்கு அடுத்த மாதமும் அவர்களால் தோட்டை மீட்க முடியவில்லை. சைக்கிளுக்கு ரிம் வாங்கி பொருத்தினான். பணம் அதில் போய்விட்டது. போனஸ் வந்ததும் தோட்டம் மீட்டிடலாம். தோடு இல்லாம எங்கவும் போக முடியல. நானா வைக்க சொன்னேன்? இருநூறு ரூபா அண்டா வந்திருக்கே. அவன் பெரிதாக சிரித்தான். பாரு, யாரோ கூப்பிடுற போல இருக்கு. சாரதா வெளியே வந்தாள். கல்யாணி நின்று கொண்டிருந்தாள். வா வா கல்யாணி, உன் புருஷனுக்கு தேவலாமா? உங்க புண்ணியத்துல அங்க போன பத்து நாளிலே சை சரியாயிடுச்சுங்கக்கா. உங்க நல்ல மனசு, தெய்வம் துணை இருக்கு. நீங்க தான் எனக்கு தெய்வம். நீங்க பணம் வாங்கி தராட்டா எங்க மண்ணு மிதிச்சிருக்க முடியுமா அக்கா? அதென்ன, எல்லாரும் செய்கிற காரியம்தானே. அப்படி சொன்னா அது சரியாகிடுமா? அது கிடக்கட்டும், என்னமோ பொழைச்சு வந்துட்ட, அதுவே போதும். எனக்கும் அதான்க்கா. எப்ப அண்டாவை மூட்டுக்க போற? எங்க அப்பா பணம் கொடுத்து விட்டுருக்காங்க அக்கா. கல்யாணி பணத்தை எண்ணி வைத்தாள். டிரைவர் வீட்டில் தான் அண்டா இருக்கு, நான் எடுத்தாந்து வைக்கிறேன், நீ அப்புறமா வாயேன். நீங்க மெல்ல எடுத்தாந்து கொடுங்க அக்கா, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. சேச்சே, அதெல்லாம் சரியா? அவங்க வீட்டில் நம்ம பொருள் எதுக்கு இருக்கணும்? நீ சாயந்தரமா வந்துடு. அதுக்கில்ல அக்கா, சமயத்தில் உதவி பண்ணினாங்க, அதான் பெருசு. ஒரு நாள் ரெண்டு நாள் கூட குறைச்சா போனா என்ன? நமக்கு ஒன்றும் சும்மா உதவி பண்ணல, வட்டிக்கு பணம் கொடுத்தாங்க. சாயந்தரம் நீ வந்துடு கல்யாணி, நான் உன் அண்டாவை எடுத்தாந்து வச்சிடுறேன். ஆகட்டுங்க அக்கா. உள்ளே போனதும் சாரதா ராமானுஜம் மார்பில் சாய்ந்து கொண்டு விக்கி விக்கி அழுதாள். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இவ இந்த இரநூறு ரூபாய் அண்டா காசப்பட்டு தோட்டை மீட்க முடியாம தோட்டை விட்டுப்புட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பேராசை பெருநஷ்டம்ங்கிற மாதிரி இந்த கதையில் இந்த சாரதாவுக்கு நடந்துருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.